ஜாதக ரீதியா நமக்கு கெட்ட நேரம் நடந்து இருந்ததுன்னா இந்த ராஜகோபுர நிலப்படியை தாண்டி உள்ள வர முடியும். நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிச்சு குலதெய்வத்துடைய திருவருளும் இந்த பரமேஸ்வருடைய திருவருள் இருந்தால் தான் இந்த ஆலயத்துக்குள்ள வந்து இந்த சிவபெருமானை நம்ம பார்க்க முடியும். ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள வந்து உள்ள வந்தாச்சுன்னா நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட்டு போச்சுன்னு அர்த்தம். திருப்பங்கள் வேண்டி திருப்பாம்புரம் வாரி. நம்ம ஒரு முறை இந்த திருப்பாம்புரம் ஆலயத்துக்கு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போனா நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். சித்தர்களுடைய வாக்கு. கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், பதினெட்டு வருட ராகு தசை, ஏழு வருட கேது தசை, லக்னத்துல ராகு கேது இருக்கிறது, ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் தடைபடுதல், புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, பூர்வ ஜென்ம தோஷம் புனர்ஜென்ம தோஷம் உள்ளவங்க, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிறது, கொத்துறது, துரத்துறது மாதிரி உபத்திரம் உபாதை உள்ளவங்க, கலத்திர தோஷம், தார தோஷம், அனைத்து விதமான தோஷத்திலேருந்து விடுபடக்கூடிய ஸ்தலம் இது. செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப விசேஷம். இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி சுவாமியுடைய திருவருளுக்கு பாத்திரமாக முடியும் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும். ஹரம பார்வதி பதயேர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வாகர்த்தாவித சம்பர்த்தோ வாகர்த்த பிரதிவர்த்தகே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் நம சிவாய. பிரேம் குருக்கள் தலைமை அர்ச்சகர், திருப்பாம்புரம் ராகு கேது பரிகார ஸ்தலம். இந்த ஊருடைய பேர் வந்து திருப்பாம்புரம்னு பேரு. ஆதி காலத்துல வந்து உரகபுரம், சேஷபுரி, நாகபுரி, சர்ப்பபுரின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வழக்கத்துல உள்ள பேர் வந்து திருப்பாம்புபுரம். இந்த ஊர்ல வந்து சர்ப்பங்கள் எல்லாம் பூஜை பண்ண ஸ்தலம் இது. அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், ராகு கேது சர்ப்பங்கள்லாம் வந்து சுவாமியை பூஜை பண்ணி தபஸ் இருந்து விஷத்தையும் தேவசக்தியும் வாங்கின்றதா ஐதீகம். திருக்கைலாயத்துல ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகர் பெருமான் வந்திருந்தார். இந்த விநாயகர் பெருமான் வந்து சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் சிவனை வணங்கும் பொழுது நம்மளையும் சேர்த்து வணங்குவதாக கர்வம் கொண்டார். இதை ஞான திருஷ்டியில உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, என்னுடைய கழுத்துல சுத்தி நிற்கிற வாசிதான உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது, அந்த கர்வம் வந்து உன்னை விட்டு போகணுங்கிறதுக்காக நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவ சக்தி இருந்தால் தானே உங்களால இந்த தேவலோகத்துல வாழ முடியும். அந்த தேவ சக்தி உங்களை விட்டு போகணும், பூலோகத்துல போய் நீங்க எல்லாரும் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மை இல்லாம போகட்டும்னு சிவபெருமான் சபிச்சுடுறார். செய்த தவற உணர்ந்த ஆதிசேஷன், ஆதிசேஷன்கிற ராஜா பாம்பு தான் சிவபெருமானுடைய கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு. செய்த தவற உணர்ந்த ஆதிசேஷன், நான் செய்தது தவறு தான், எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சிவபெருமான்கிட்ட கேட்கிறார். கொடுத்த சாபம் கொடுத்தது தான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சிவபெருமான் சொல்றார். சரி, தவறு நான் ஒண்டிதானே பண்ணேன், என்னுடைய இனங்களுக்காக இதுலேருந்து விமோச்சனத்தை கொடுங்கன்னு சிவபெருமான்ட்டு அழுது தொழுகிறார். எல்லாருக்கும் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், பூலோகத்துல போய் சிவ பூஜை பண்ணி சாபத்திலேருந்து விமோச்சனம் ஆயிக்கும்னு சுவாமி கோபமா சொல்லிடுறார். இந்த சிவபெருமான் சர்ப்பத்துக்கெல்லாம் சாபம் கொடுத்த உடனே இந்த சர்ப்பங்களுக்கெல்லாம் தேவ சக்தி போய் தன்னுடைய சுய ரூபமான அரவஸ்வரூபம் பாம்பு வடிவம் வந்துடுறது. பாம்பு வடிவம் வந்து பூலோகத்துக்கு வந்துடுறாங்க. ஏன்னா தேவலோகத்துல இருக்கணும்னா அந்த தேவ சக்தி இருந்தால் தானே அந்த தேவலோகத்துல இருக்க முடியும். அந்த தேவ சக்தி அவங்கள விட்டு போயிடுது. பூலோகத்துக்கு வந்து தன்னுடைய சுயரூபமான அரவ ஸ்வரூபத்துல பாம்பு சுரூபத்துல பல சிவாலயங்கள்ல போய் அந்த சாபத்திலேருந்து விடுபடணுங்கிறதுக்காக பல சிவாலயங்கள்ல போய் தபஸ்லாம் பண்றாங்க, பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றாங்க. ஒன்றும் பலன் கிடைக்கல. பல யுகங்களாகி தாங்க முடியாத கஷ்டத்துக்கு ஆளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள் எல்லாம் அழுது தொழுன்னொன்னே சிவபெருமான் மனம் இறங்கி அசிரீரி வாக்கா, எங்கேயோ கேட்கக்கூடிய குரலா அசிரீரி வாக்கா இந்த ஸ்தலத்தை சொல்லி இங்க வந்து நீ பூஜை பண்ணு, நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்குறேன்னு சுவாமி உத்தரவு கொடுக்குறார். இதனை அறிந்து கொண்ட சர்ப்பங்கள் எல்லாம் இந்த ஊரை கண்டுபிடிச்சி இங்க வந்து பாம்பு தீர்த்தம்ங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால பரமேஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு மாலையா கட்டி சிவனுக்கு மாலையை சாத்திட்டு ஈசான்ய பாகத்துல இருந்து தபஸ் பண்றாங்க. தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாசம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு மணிலேருந்து மூணு மணி, மூணாங்காலம்னு சொல்லுவோம், மூணாம் ஜாமம்னு. அந்த மூணாங்காலத்துல கைலாயத்துல இழந்த விஷத்தன்மையும் தேவசக்தியும் திருப்பாம்புரத்துல நாகத்துக்கு சிவபெருமான் கொடுத்ததா ஐதீகம். பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தி பவரை வந்து இந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து திருப்பியும் நாக இனங்கள் முழுவதும் கொடுக்குறாருங்க. சர்ப்பங்கள் எல்லாம் வந்து பூஜை பண்ணி சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம். ராகு கேது பூஜை பண்ணி விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இது. சர்ப்பங்கள் ராகு கேதெல்லாம் வந்து இங்க பூஜை பண்ணி சாப பாபத்திலேருந்து விடுபட்ட வாசி. சர்ப்பம் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட தோஷம் நம்ம ஜாதகத்துல ஏற்படக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், பதினெட்டு வருட ராகு தசை, ஏழு வருட கேது தசை, லக்னத்துல ராகு கேது இருக்கிறது, லக்னம் ரெண்டு ராகு கேது இருக்கிறது, லக்னத்திலேருந்து அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருக்கிறது, ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் தடைபடுதல், புத்திர பாக்கியம் இல்லாதவங்க, பூர்வ ஜென்ம தோஷம் புனர்ஜென்ம தோஷம் உள்ளவங்க, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிறது, கொத்துறது, துரத்துறது மாதிரி உபத்திரம் உபாதை உள்ளவங்க, புத்தை இடிச்சிட்டு அந்த மனையில வீடு கட்டுறது, புத்தை இடிச்சு இந்த மனையை தெரியாம வாங்கி வீடு கட்டி குடியேறி அதுல குடியிருக்கிறது, கலத்திர தோஷம், தார தோஷம், ரெண்டு தாரம் ஒருவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்யாணம் ஆகிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி ரெண்டு தார தோஷங்கள் உள்ளவங்கெல்லாம் இந்த ஸ்தலத்துல வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போனால் நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவாருங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. சர்ப்பங்கள் எல்லாம் வந்து இங்க சாப விமோச்சனம் பெற்ற வாசி இந்த ஊர்ல இன்னி வரைக்கும் தொன்று தொட்டு அந்த காலத்துல இன்னி வரைக்கும் பாம்பு தீண்டி சர்ப்பம் தீண்டி யாரும் இருந்ததா சரித்திரம் கிடையாது. இங்க பாம்பு இங்க யாரையும் கடிக்காது. அப்படி கடிச்சாலும் இங்க விஷம் கிடையாது. அதேமாரி சர்ப்பங்கள் வந்து சிவபூஜைக்காக ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூவை கட்டி சிவனுக்கு மாலை சாத்தின வாசி இந்த ஊர்ல இந்த சுவாமிக்கு உட்பட்ட எல்லையில ஆலமர விழுது வந்து பார்த்தீங்கன்னா பூமியில வந்து தொடாது. மற்ற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஆலம் விழுது வந்து தரையை தொட்டு பெரிய விருட்சம் மாரி போயின்னு இருக்கும். இந்த ஊர்ல ஆலமர விழுது வந்து ஒரு பத்து அடியிலேயே அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடும். ஆலம் விழுது தரையை தொடாது. அகத்தி பூ வந்து இந்த ஊர்ல பூக்காது. ஆலம் விழுது தரையை தொடாது, அகத்தி பூக்காது. சர்ப்பம் பாம்பு, பாம்புன்னு சொல்ல முடியாது, விஷ ஜந்துக்கள் இந்த ஊர்ல தீண்டி யாரும் இன்னி வரைக்கும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. அதேமாரி அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் நால்வர்ல மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். ஸ்தல விருட்சம் வன்னி மரம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான மரம். தீர்த்தம் வாசல்ல இருக்கக்கூடிய பாம்பு தீர்த்தம், ஆதிசேஷ தீர்த்தம்னு பேரு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான ஆலயம் இது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நவக்கிரகங்கள் கிடையாது இந்த கோவில்ல. நவக்கிரகத்துக்கு உண்டான அனைத்து சக்தி இந்த ஆலயத்துல இந்த சிவபெருமான்கிட்ட இருக்கிற வாசி. இந்த சிவபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணும்போது நவக்கிரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தோஷத்திலேருந்து விடுபடக்கூடிய ஸ்தலம் இது. ஞானசம்பந்தர் இந்த சுவாமியை வந்து ரொம்ப விசேஷமா பதிகத்துல சொல்லியிருக்கார். மாலினுக்கன்று சக்கரம் மீந்து மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து ஆலின் கீழறமோர் நால்வரு கருளி அனலது ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியார் காமனை பொடிபட நோக்கி பாலகனுக்கு அருள்கள் செய்த வெம்மடிகள் பாம்புர நன்னகராரே பாம்புர நன்னகராரேன்னு இந்த சுவாமியை பார்த்து பாடியிருக்கார். அஷ்ட வீரட்டானம், எட்டு இடத்துல சிவபெருமான் வந்து சம்ஹாரம் பண்ணியிருக்கார் அசுரர்களை. எட்டு இடத்துல சிவபெருமான் சம்ஹார கோலமா அந்த இடத்துல இருக்கார் சிவபெருமான். ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் அந்த எட்டு இடமுமே. எப்பேற்பட்ட சத்ருவா இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். சுவாமியே சத்ரு சம்ஹாரம் பண்ணியிருக்கார் அந்த இடத்துல, எட்டு இடத்துல. ஞான சம்பந்தர் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த சிவபெருமான தரிசனம் பண்ணும்போது அஷ்ட வீரட்டான, எட்டு வீரட்டானத்துல உள்ள சிவன், ஆறு வீர ஆறு ஸ்தலம், ஆறு கோயிலுடைய சிவன் இந்த இடத்துல இந்த சிவபெருமான்கிட்ட காட்சி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் அஷ்டம், எட்டு கோயில், அஷ்ட வீரட்டானங்கிறது எட்டு கோயில். அதுல ஆறு கோயிலுடைய சிவபெருமான இந்த இடத்துல இந்த சிவபெருமானோட பார்த்திருக்காரு அவர். அதனால்தான் மாலினுக்கன்று சக்கரம் மீந்து பெருமாளுக்கு சக்கர ஆயுதம் கொடுத்தது சிவபெருமான் தான். சுதர்சன சக்கரம் சுத்தின்னு இருக்கு பாருங்க, அந்த சக்கரம் இருந்தது சிவபெருமான்கிட்ட தான். மாலினுக்கன்று சக்கரம் இருந்து மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து, பிரம்மதேவனுக்கு அஞ்சு முகம், இப்ப நாலு முகம், அதுக்கு முன்னாடி மேல ஒரு முகம் இருந்தது. அந்த பிரம்மதேவனுடைய மேல உள்ள முகத்தை எடுத்துற மர மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து, மாலினுக்கன்று சக்கரம் மீந்து மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து, ஆளின் கீழறமோர் நால்வருக்கு அருளி. தட்சிணாமூர்த்தி சொரூபமா சனகாதி முனிவர் நால்வருக்கு ரிக்யதுர் சாம அதர்வன வேதத்தை சிவபெருமான் ஓதுறார். மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து ஆளின் கீழறமோர் நால்வருக்கு அருளி அனலது ஆடும் எம்மடிகள். சிவபெருமான் வந்து பிக்ஷாண்டரா சுடுகாட்டுல வந்து ஸ்மசானத்துல வந்து நர்த்தனம் ஆடுவார். புராணத்துல உண்டு, ஐம்பத்தி நாலு புராணத்துல உண்டு சிவபெருமான் நர்த்தனம் ஆடுறது. மலரவர்க்கு ஒரு முகம் ஒழித்து ஆளின் கீழறமோர் நால்வருக்கருளி அனலது ஆடும் எம்மடிகள். அனல்னா நெருப்பு, நெருப்பு மேல நின்று சிவபெருமான் நர்த்தனம் ஆடுறார். அனலது ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியார். சிவபெருமான் தன்னுடைய பாத கமலத்தை யாரு சரணாகதி அடைகிறாங்களோ பிடிச்சுக்கிறாங்களோ அவருக்காக யமனையே சம்ஹாரம் பண்ணுவார். சம்ஹாரம் பண்ணியிருக்கார். எப்படி திருக்கடையூர்ல வந்து பக்த மார்க்கண்டேயனுக்காக யமனை சம்ஹாரம் பண்ணி பூமாதேவிக்காக திருப்பியும் யமனை வந்து உயிர்ப்பிக்கிறார். அதனால மாலினுக்கன்று சக்கரம் மீந்து மலரவர்க்கு ஒரு முகம் முழித்து ஆளின் கீழறமோர் நால்வருக்கருளி அனலது ஆடும் எம்மடிகள் காலனை காய்ந்து தம் கழலடியார். பக்தனுக்காக யமனையும் சம்ஹாரம் பண்ணுவார். காலனை காய்ந்து தம் கழலடியார் காமனை பொடிபட நோக்கி. திருக்குறுக்கை வீரட்டேஸ்வரர் நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தா மன்மதன் பஸ்வமாயிட்டான், அப்படியே சாம்பலாயிட்டான். காமனை பொடிபட நோக்கி, காமனை பொடிபட நோக்கி பாலனுக்கு அருள்கள் செய்த வெம்மடிகள். பாலகன்னா யாரு? மார்க்கண்டேயர். பாலனுக்கு அருள்கள் செய்த வெம்மடிகள் பாம்புர நன்னகராரே பாம்புர நன்னகராரேன்னு இந்த க்ஷேத்திரத்தை பத்தி ரொம்ப விசேஷமா ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். இன்னும் இன்னும் நிறைய பதிகங்கள்லாம் இருக்கு. கொக்கிரகோடு கூவிலமத்தம் கொன்றையோடு எருக்கணி சடையர் அக்கினொடாமை பூண்டழகாக அனலது ஆடும் எம்மடிகள் மிக்க நல்வேத வேள்வி எங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம்பல் பூதம் பாடிட வருவார். பாம்புர நன்னகராரே பாம்புர நன்னகராரேன்னு இந்த சுவாமி வந்து கைலாயத்திலேருந்து இங்க வந்து டெய்லி வரதார் வரதா வந்து சுவாமி வந்து ஞானசம்பந்தர் உணர்ந்திருக்கார். பக்கம் பல் பூதம் பாடிட வருவார் விண்ணவர் விரைமலர் தூவ. விண்ணவர்னா தேவர்கள் முனிவர்கள் ரிஷிக்கள்லாம் வந்து மலர் தூவி இந்த இடத்துல இருக்கிற சிவபெருமான சேர்ந்து வரதா சொல்லியிருக்கார். அதனால ரொம்ப விசேஷமான ஸ்தலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தலம். ஜாதக ரீதியா நமக்கு கெட்ட நேரம் நடந்து இருந்ததுன்னா இந்த ராஜகோபுர நிலப்படியை தாண்டி உள்ள வர முடியாது. நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பிச்சு குலதெய்வத்துடைய திருவருளும் இந்த பரமேஸ்வருடைய திருவருள் இருந்தால் தான் இந்த ஆலயத்துக்குள்ள வந்து இந்த சிவபெருமானை நம்ம பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஸ்தலம். நமக்கு கெட்டது நடந்ததுன்னா இந்த உள்ள வர முடியாது. நல்ல டைம் ஆரம்பிச்சு இந்த ஊருக்குள்ள இந்த சுவாமி இந்த நிலப்படியை ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள வந்து உள்ள வந்தாச்சுன்னா நமக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட்டு போச்சுன்னு அர்த்தம். திருப்பங்கள் வேண்டி திருப்பாம்புரம் வாரி. நம்ம ஒரு முறை இந்த திருப்பாம்புரம் ஆலயத்துக்கு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் திருப்பாம்புரம் கிராமம் சேஷபுரீஸ்வரர் திருக்கோயில். நமது ஆலயம் பார்த்தீங்கன்னா காலம்பர நடை திறப்பு ஏழு மணி, காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷம், பன்னெண்டரை மணியோட உச்சிகால ஆகி நட சாத்தியாயிடும். மாலை நான்கு மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணிக்கு அர்த்தஜாமத்தோட நடை அடைக்கப்படும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அந்த அவதாரம் லிங்கோத்பவர் மூர்த்தி அவதாரத்துக்கு முன்னாடி உள்ள ஸ்தலம் குறிப்பிட்ட ஸ்தலம் தான். அப்பேற்பட்ட குறிப்பிட்ட ஸ்தலத்துல இந்த ஸ்தலமும் உண்டுங்க. இங்க வந்து லிங்கோத்பவர் சன்னதி கிடையாது. அந்த லிங்கோத்பவர் எல்லாம் அந்த அந்த அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்தலம் இது. நவக்கிரகம் இல்லை. நவக்கிரகத்தில் உள்ள அனைத்து சக்தியும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லாம் இந்த சிவபெருமான்கிட்ட இருக்கு. நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு, செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு இந்த பரிய ராகு கேது சமப்பட்ட தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப விசேஷம். அந்த ராகு காலம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பக்தர்கள் இங்கே வந்துட்டாங்கன்னா அதை முறைப்படி அந்த ராகு கால வழிபாடுங்க தரிசனம் பண்ணி சகல விதமான நவக்கிரக விதமான தோஷத்துலேருந்து விடுபடலாங்க. சிவபெருமானை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா எல்லா விதமான தடையும் நிவர்த்தியாகி எல்லா காரியமும் கைகூடும். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அனைவரும் நேரில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணி சுவாமியுடைய திருவருளுக்கு பாத்திரமாக முடியும் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும். எல்லாரும் நன்னா இருக்க வேண்டியது. வாழ்க வளமுடன்.